Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ. வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ ரெண்டு மூணு நாளாக வந்து ஊருக்கு போயிருந்ததால் அங்கே வந்து டவர் கிடைக்காது. அதனால் என்னால் வீடியோஸ் வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ண முடியல. ஓகே அப்படின்னு சரி இப்போ தான் ஊர்லேருந்து வந்ததால் சரி வீடியோஸ் வந்து போடலாம் அப்படின்ட்டு. இது வந்து இங்கே எடுத்த வெள்ளிக்கிழமை வீடியோ தான். அப்போல்லாம் வந்து இங்கே தான் ஊரில் தான் இருந்தேன். பார்த்திங்கன்னா காலையில் இல்லை இது, ஏன்னா அதுக்கு முன்னாடி நாள் தான் நான் ஊர்லேருந்து வந்திருந்தேன். அதனால் ஈவினிங் தான் வந்து நான் பூஜை சாமான்லாம் தேய்ச்சி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியெல்லாம் விளக்கேற்றி சா உள்ளேயும் வந்து சாமிக்கெல்லாம் பொட்டு வச்சு ரெடி பண்ணி உள்ளேயும் பூஜை வேலை முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து பல்லு வலி கொஞ்சம் அதிகமாக இருந்தது. என்னென்னா ரொம்ப வீக்காக இருக்காங்க, அதனால் வீக்காக இருந்தால் அடிக்கடி பல்லில் பிரச்சனை வரும் அப்படின்னாங்க. இங்கே பாருங்கள், என் பெரிய பொண்ணு வந்து என்னுடைய ட்ரெஸ்ஸை எடுத்து டாப் போட்டுட்ருக்கா. அதுக்கப்புறம் சரி வ வலி அதிகமாக நைட்டில் இது பண்ண போகிறா, வலின்னு அழ போகிறான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பல் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டேன். பாருங்கள், அங்கே டாக்டர்கிட்ட போனோடனே ஜாலியாகிடுவாங்க. அந்த பக்கம் ஈரலில் வந்து லைட்டாக வீக்கமாக இருக்குது, சொத்தப்பில் இருக்கிறதால சரின்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டு காமிச்சிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் பர்ச்சேஸ்க்கு கிளம்பிட்டோம். என்னென்னா கொஞ்சம் ஊருக்கு போக வேண்டியது, அதுக்கெல்லாம் தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியிருந்தது. அதனால் வந்து வாங்கிட்டு சரி வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்தே யோசிச்சுட்டு போகிறேன். ஐயோ வீட்டுக்கு போயிட்டு என்ன செய்யறது அப்படின்ட்டு. சரி ஓகே நமக்கு எப்பயும் போல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தோசை தான், கொஞ்சம் சாப்பாடு இருக்குது. அவர் வந்து சாப்பாடு சாப்பிட்டுப்பார், அதனால் அவருக்கு சாப்பாடு சாம்பார் எல்லாம் இருக்குது. ஏ நானும் பிள்ளைங்கள மட்டும் தோசை போட்டுக்கிறோம். தோசை சாப்பிட்டுட்டு இது வந்து அடுத்த நாள் மார்னிங் சாட்டர்டே வீடியோ. இது பார்த்திங்கன்னா ஒரு பப்பாளி பழம் வாங்கிட்டு வந்திருந்தோம். உண்மையாக சொல்கிறேன், அந்த பப்பாளி பழம் பாருங்கள், ஓப்பன் பண்ணோடனே எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. என்னென்னா அதில் ஒரு விதை கூட இல்லைங்க. வெ விதை இருக்கிறதுக்கான தடயமே கிடையாது. காய் பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டில் சுத்தமான காயே, அதில் வந்து ஒரு டேஸ்ட்டுமே இல்லை, மண் மாதிரி இருந்தது. எப்படி சொல்கிறது, எதுவுமே யூஸே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படியெல்லாம் ஒரு பப்பாளி பழத்தை விற்று சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது. மக்களை வந்து இப்படி ஏமாற்றி அவங்கக்கிட்ட இப்படி விற்கிறாங்க. எதனால தான் மனசு. பாப்பா என்ன சொல்கிறேன்னு கேளுங்க.
என்னம்மா எப்படி இருக்க?
நல்லாவே இல்லை. இதுல மருந்து போட்டு கொட்டை கூட இல்லை.
ஆ,
மருந்து போட்டு கொட்டை கூட இல்லை இதில்.
கொட்டையே இல்லையா? விதையே இல்லையா? விதை இல்லாமல் இருக்கிறத சாப்
கெட்டு போகாம இருக்கிறதுக்கு அது மருந்து தடவிடுறாங்க.
மருந்து.
நம்ம நம்ம ஊருக்கு போகும்போது ஒரு தாத்தா கொடுத்தாங்களா, அது எவ்வளோ ஸ்வீட்டாக மரத்தை கிட்ட பிடிச்சாங்க.
ஆமாம்
அது நல்லா இருந்துச்சு தானே. இது மட்டும் எப்படி பாரு, நல்லாவே இல்லை.
ஆமாம், நல்லாவே இல்லை. காயை வந்து பழுக்க வைக்கிறதுக்காக மருந்து போட்டிருக்காங்க போல். வெறும் காய் மாதிரி டேஸ்ட்டே இல்லாமல் சப்புன்னு இருக்கு. அப்புறம் ஒரு விதை கூட உள்ளே இல்லை. இல்லை,
ஆமாம்,
ம் இதெல்லாம் எதுக்காக தான் தயாரிக்கிறாங்களோ, எதுக்காக ஃப்ரூட் சாப்பிட்றதோ தெரியல.
கெட்டு போகாம இருக்கிறதுல மருந்து போட்டு வச்சிருக்காங்க.
ம் நீ அப்போ ஏன் சாப்பிட்ற?
இந்த எப்படிக்கா தண்ணிலாம் தெளிச்சு வேஸ்ட்டாக சாப்பிடலாம்.
சரி, பாய்.
ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல.
பார்த்தீங்கன்னா இப்படி தான் பாப்பாவே வந்து அவளுங்க அவ குழந்தைக்கே தெரியுது விதை வச்சுக்க தான் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா மதியம் மதியம் வந்து நான் பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தேன் பிள்ளைங்களுக்கு. சரி ரொம்ப வீக்காக இருக்கா டாக்டர் சொல்கிறாங்க ஏதாவது சாப்பிட கொடுங்கன்னு. எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க, நான்வெஜ்ஜுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்த வாங்கின்னு வந்த பீஸ் எல்லாம் அப்படியே இருந்தது. சாப்பிடவே பிடிக்கலன்றாங்க நான்வெஜ்ஜு, எதனாலனே தெரியல. பிள்ளைங்க வந்து ஆசையாக சாப்பிடுவாங்கன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்னா அந்த சிக்கனெல்லாம் அப்படியே இருந்தது. சரி ஓகே அப்படின்னு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் மாவு காலி ஆகிடுச்சு. இன்றைக்கி தான் அரைச்சிட்டே வரப்போகிறேன். சரி நைட்டில் என்ன பண்ணுறது, டிஃபன் செஞ்சு ஒரு மாதிரி போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு சாதம் வடிச்சிட்டேன். சாதம் வடிச்சிட்டு இது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் குழம்பு தான் வச்சிட்ருக்கேன். பாப்பாவுக்கு வந்து டேஸ்ட்டுக்கு கொடுக்க சொன்னால் எப்படி இருக்குது டேஸ்ட்டு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு, நீ மட்டும் டேஸ்ட்டு பார்க்குற உப்பு பார்க்குற அப்படின்ட்டு. சரிம்மா சரி பாரு அப்படின்னு சொன்னோடனே கை சுட்டுடுச்சா.
மாமா.
பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து பார்க்குறாங்க. நீ என்ன குழம்பு டேஸ்ட்டாக இருந்ததா அன்றைக்கி டேஸ்ட்டு பார்த்தது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து நான் எங்கே போகிறேன் என்ன பண்ணுறேன்ட்டு அடுத்த வீடியோவில் உங்கள் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.